துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினமான தாம்பரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் பிறந்த 10 பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இன்று அணிவித்தார். மேலும் 40 குழந்தைகளுக்கு குழந்தைகள் பராமரிப்பு பெட்டகம், பழங்கள், ரொட்டி வழங்கி உற்சாகமாக துணை முதலமைச்சர் பிறந்தநாளை கொண்டாடினர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி தாம்பரம் மாவட்ட மருத்துவமனையில் நேற்று பிறந்த 10 பச்சிளம் குழந்தைகளுக்கு பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தங்க மோதிரம் அணிவித்தார். 40 குழந்தைகளுக்கு குழந்தை பராமரிப்பு பெட்டகம், பழங்கள், ரொட்டியை தாய்மார்களிடம் வழங்கினார். அப்போது மருத்துவமனை தலைமை மருத்துவர் பழனிவேல் ராஜன், திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இந்த மருத்துவமனை முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்டது. இன்றைய தினம் துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுவதுண்டு. கடந்த ஆண்டு குரோம்பேட்டை பழைய அரசு மருத்துவமனை இருந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனைக்கு திறந்து வைத்த பிறகு முதலில் இப்பொழுதுதான் துணை முதலமைச்சர் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்ற வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிப்பதென்று மாண்புமிகு அமைச்சர்கள் அவர்கள் ஒரு ஆணைக்கிணங்க உத்தரவுக்கிணங்க இந்த மோதிரம் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாவட்ட திமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னுடைய ஏற்பாட்டில் இது நடைபெறும். இன்றைய தினம் ஒரு 10 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்படுகிறது. மீதி உள்ள முந்தா நாள் 2 நாட்கள் முன்பாக பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் அவங்களுக்கு கிட் பாக்ஸு, அவங்களுக்கு பிரெட்டு, அவங்களுக்கு உள்ள பழங்கள்லாம் கொடுக்கப்படும். மாவட்டம் முழுவதும் இன்றைய தினம் மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு அவர்கள் செங்கல்பட்டிலே தங்க மோதிரம் இந்த நேற்றைய தினம் பிறந்த துணை முதலமைச்சர் அவர்கள் பிறந்த இந்த தினத்தன்று வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் போய் கொடுத்து விடு என்று சொன்னால் ஒரு ஒரு வேலையின் காரணமாக வர முடியாத சூழ்நிலை. ஆகவே இன்றைய தினம் வழங்கப்படும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.